மக்களே, நற்பண்புடைய அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இந்த இடம் பார்த்தோம்னா உங்களுக்கு திருச்சியிலேருந்து குளித்தலை செல்லக்கூடிய சாலையில் குமாரமங்கலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஏக்கர் விற்பனைக்கு இருக்குங்க. இது வந்து ஆற்று பாசனங்க. இந்த ஒரு ஏக்கரோட மொத்த விலை இருபத்தி ஆறு லட்சங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், அது அந்த பைக்லாம் வந்துருக்குங்களா, அதுலேருந்து ரொம்பவே பக்கம்தாங்க ஊர். ஊர் கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், இதுதான் வந்து ஊருங்க. அப்புறம் ஊர் தெரியுதுங்களா? பஸ் ஸ்டாப்பே வந்து பக்கம் தாங்க. சரிங்களா? அதனால் உடனே வாங்க, வாய்ப்புடைய சகோதரர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கும் வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் எதுவும் வாங்கணும் அல்லது விற்கணும்னா ஒரு five to ten minutes clear video எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி இது மீடியேட்டர் மூலமாக தான் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடம் விற்று கொடுக்கறதுக்கு இன்னொரு மீடியேட்டர் தேவைப்படாதுங்க. யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. சரிங்களா? திருச்சியிலேருந்து குளித்தலை செல்லக்கூடிய சாலை, நம்ம குமாரமங்கலம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஊருக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்குங்க. சரிங்களா? ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து நமக்கு வந்த தகவல் தான், அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். மற்றபடி எந்த தகவலாக இருந்தாலும் நம்ம நேரடியாக விசாரிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. ரெண்டு பர்சன்ட் மட்டும் கமிஷன் கம்பல்சரி கொடுக்கணுங்க. இந்த வீடியோஸ் வந்துட்டு அவங்க எடுத்து அனுப்புனது தான். ஸோ அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி திரும்ப திருப்பி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, ஸோ ரொம்ப அருமையானது. ரோட்டுக்கு தார் ரோட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். சரிங்களா? நமக்கு ஒரு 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 ஏக்கர் கம்மி பட்ஜெட்டில் வாங்கி விவசாயம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டிங்க. சரிங்களா? பாருங்கள், வண்டிலாம் நிறையா போயிட்டு தான் இருக்கும். நல்ல ஒரு, அதாவது தார் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. அதனால் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்க. நிறைய சகோதரர்கள் நம்மள்ட்ட கேட்டுகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் கொஞ்சம் ரோடு பேஸில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி ரோடு பேஸில் இருந்ததுனாக்க ரேட் வந்து இது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இது வந்து ஓரளவுக்கு ஆஃபர்டபுளான ப்ரைஸ் தான் நான் நினைக்கிறேன். அதனால் வாய்ப்புடைய மட்டும் கால் பண்ணுங்கள். Okay, thank you, thank you everyone.